ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கூட்டு தான் செய்ய போகிறேன். கூட்டு என்ன கூட்டு, எதை வச்சுருக்குன்னு தெரியுமா? தர்பீஸ் வாட்டர்மெலன் இருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு இன்றைக்கி வந்து கூட்டு செய்ய போகிறேன். ஆனால் இந்த பீஸை வச்சு இல்லை, அதுக்கு கீழே இருக்குன்னு தெரியுமா, நம்ம சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுவோம்ல, அந்த பீஸை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கூட்டு செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களை வந்து ரீச் பண்ணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வாட்டர்மெலன் கூட்டு வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு அதுக்கு பா ஒரு பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரம் வச்சுட்டு இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாசி பருப்பு நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இது இதில் சேர்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பருப்பு எல்லாம் வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாத்திரத்தை அடுப்பு வச்சாச்சு. ஃபஸ்ட் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்புறம் நம்ம பருப்பு எல்லாத்தையும் போட்டு வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாசி பருப்பு இதில் சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற வாட்டர்மெலன் அந்த தோல், இதை வந்து தோல் பீல் பண்ணி எடுத்து வச்சுருக்குது. அடியில் பச்சை கலரில் இருக்கும் தெரியுமா, அதை வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதோட வேக வச்சுருங்க. குக்கர் இருந்துச்சுன்னா குக்கரில் வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஜீரகம் ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது வந்து நல்லா வெந்து வரணும். நல்லா கொதித்து இந்த பருப்புல நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. மக்களே, பாசி பருப்பும் பருப்பூசணி வெந்துருச்சு. நல்லா தண்ணியெலாம் வற்றி நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்து பருப்பு, கடலை எல்லாம் சேர்த்தது. இது பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா, அதையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நான் என்ன பருப்புக்கு வந்து இது போடல, உப்பு போடல, இது வதக்கிட்டு தான் உப்பு போடணும். அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ பச்சை மிளகாவும் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போது ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று, அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ உப்பு சேர்த்துடலாம், கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க, நல்லா நறுமணமாக இருக்கும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் விட்டுருங்க. விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா தர்பூசணி கூட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துச்சா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். நானும் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, நான் அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.